லாக் போடுவார். இதுக்கு பேர் அளவாடி வர்மம்னு பேர்.
சரி சரி.
இதுதான் நம்மளுடைய
ம்.
இப்படி குத்துனீங்கன்னு வச்சுங்களேன், நிலை குலைஞ்சிரும். அதாவது என்னென்னா, ஒன்றும் இல்லைங்க, இப்படி இருக்கிறத பாருங்க, இப்படி இருக்குல்ல, லேசாக இப்படி ஒரு திருப்பணும்.
ம். ஆ.
அதை தான் இப்படி பண்ணி இப்படின்னா தெரியாது, திருப்புறது தெரியாது.
இல்லை, நாங்கள் சாதாரண ஆட்கள் இப்படி பண்ணால் ஒன்றும் வராது.
இல்லை, கரெக்டாக அந்தந்த அந்தந்த நரம்பு, அதுதான் சொல்கிறேன்ல, அந்த உயிர் ஓட்டம் ஓடக்கூடிய அந்த நரம்பு.
அது உங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ அந்த அளவாடியில் தட்டி அப்படி திருப்பும் போது என்ன ஆகும்னா, நிற்கிறவன் தன்னை தானே அறியாமல் அப்படியே சாஞ்சிருவான், தெரியாது. டக்குன்னு பிரெயினை பிளாக் பண்ணிடும்.
சைனீஸ்லேயும் இருக்கா? இந்த ஒரு விஷயம் சைனீஸ்ல இருக்கா?
சைனீஸ் இருக்கு, இங்கேருந்து போனது தான் எல்லாமே.
வர்மா. ஆ ஆ. ஃபைட்லேயே வரும். டக் டக் டக்குன்னு இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும்.
ஆமாம் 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 ஆமாம். நிலை தான் பாருங்கள், பிளட்டு சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது பாருங்கள்.
இப்போ இது சரியாயிடுச்சு.
எங்கே நடந்துக்கிட்டே இருக்கீங்க தலைவா? சேர்ல உட்கார் தலைவா.
யூடியூப் ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா உங்களுடைய வெரிகோஸுக்கான தீர்வு வேணும்னு சொல்லிட்டு அது தனி ஒரு மருத்துவமாக போயிட்டு இருக்கு.
ஆமாம், அதாவது இதெல்லாத்தையும் இன்றைக்கி தனித்தனியாக போட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம், மல்டி. இப்போது நீங்கள் ஒரு மல்டி ஸ்பெஷலைட் இந்த என்னது பார்வதி ஏதாவது சொல்லிட போகிறார். நோய்னா இதய நோய். இப்போ இதயத்துக்குள்ளே அது அது தனித்தனியாக இது பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல?
இந்த மாதிரி இதயத்தில் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அடைப்பே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்குறோம்.
ஆ, அது உள்ள வரைக்கும் சரி
மருந்தோட விலை 1000 ரூபாய்க்குள்ளே தான்.
சரி சார்.
செஞ்சு பார்த்து இது நடக்குமா அப்படின்னு 4 பேர் கொடுத்து பார்த்தா நடந்துச்சு.
கிட்னியில் கல் இருக்கு, கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னா, கிட்னியில் கல் இருக்குன்னா கரெக்டாக 5 நாள் தான் கிட்னியில் இருக்கிற கல் தானாக வெளில வந்துடும்.
ஒரு லேடி வந்தாங்க இப்போ கூட.
ஆப்ரேஷன் வேணாம்.
வந்து எந்த நோய்க்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஐ போக சொல்கிறாங்க. முன்னாடிலாம் ஸ்கேன் சொல்லுவாங்க, சாரி எக்ஸ்ரே சொல்லுவாங்க. எக்ஸ்ரேக்கு அப்புறம் சிடி ஸ்கேன், அப்புறம் ஸ்கேன் என்னென்னோ வந்து இப்போ எம்ஆர்ஐ வரைக்கும் போயிருக்கு. அப்போ தான் நோயை பார்க்க முடியும் உள்ளே இருக்கிற விஷயம். இப்படி வந்து உள்ளே இருக்கிற விஷயத்தை வெளியே பார்க்கணுன்னா எம்ஆர்ஐ. ஆனால் உங்களால் எப்படி முடியுது உள்ளே இருக்கிற விஷயத்தை வெளியே தெரியும்?
சிம்டம்ஸ் இருக்குல்ல,
சரி சார்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு அடி வயிற்றுல வலி, அடி வயிற்றுல என்ன இருக்குது அப்படின்னா நம்ம வர்மக்கலையில் என்னென்னா தசவாயு தச நாடி, இதுதான் பேஸ். 10 வகையான வாயு நம்ம உடம்புல இருக்குது.
ம்.
தாயின் கருவறையில் தாயிடத்திலிருந்து வந்த வாயுக்கள் வெளியே வந்த பிறகு பிராணனை உள்வாங்கி இந்த பிராணவாயு தசவாயுவாக உள்ள வேலை செய்யும். அப்போ இந்த தொப்புளுக்கு கீழே இருக்கிறது அபான வாயுன்னு பேர். அதுக்கு பேர். இந்த அபானம் அப்படின்னா சூடு, உஷ்ணம், ஆதிக்கம், சூரியனுடைய பவர். ஏன் அங்கே அந்த உஷ்ணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் கீழே தான் யூரினரி பிளாடர் இருக்குது, அங்கே தான் ரெக்டம் இருக்குது, மலக்குடல் இருக்குது. அதனால் அங்கே தான் வந்து அழுக்கு சேரக்கூடிய இடம். அப்போ அங்கேருந்து ஒரு நுண்ணுயிரி, ஒரு கிருமி உருவாகாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல உஷ்ணம் இருக்கணும்.
குளிர்ந்து போனால் பிரச்சனை வந்துடும். இந்த இடத்துல அளவுக்கு அதிகமாக உஷ்ணம், அபான வாயு பெருக்கம் அதிகமாயிருச்சுன்னா என்னெல்லாம் அறிகுறி வரும் அப்படிங்கிறத நம்ம அனுபவத்தில் நம்ம பார்த்துட்டு வர விஷயம்.
வலி.
அப்போ அந்த அறிகுறி சொல்லும்போது அபான வாயு அதிகமாக இருக்குது. இப்போ சில பேருக்கு அப்படியே நெஞ்சுக்கு மேலே அப்படியே ஏறி ஒரே எரிச்சலாக வரும், நெஞ்செல்லாம் எரியும். திடீர்னு பார்த்தா வாயில் அப்படியே ஒரு மாதிரி.